கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சியின் நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம்னாலே கிறிஸ்து பிறப்பு தான். அப்போ எல்லா இடங்களையும் ஒரு சந்தோஷம், கோலாகலம். இல்லங்களில், உள்ளங்களில், தெருக்களில், ஆலயங்களில் எங்கே பார்த்தாலும் ஒரு கோலாகலம். எங்கே எல்லா வீடுகளையும் ஸ்டார். அப்போ இதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. இங்கே பாருங்க, ஒரு அருமையான இந்த பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்கிற நம்மளுக்கு ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையின் மூலமாக நம்மளோடு பேச போகிறார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். லூக்கா 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். அப்போ மரியாள் தேவனுடைய வார்த்தை உண்டாகிறது. இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி கலங்குகிறான். அப்ப நான் தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்கிறான், ஒரு நிமிஷம் கலங்குறான். அடுத்த நிமிஷம் அவருடைய வாக்குத்தத்தத்தை வச்சு அவன் சந்தோஷமா இருக்கிறான், அந்த சந்தோஷப்படுகிறான். அடுத்ததாக அவளுடைய பயங்கள் விலகிறது. அந்த வார்த்தையின் மூலமா அவளுடைய பயங்கள் விலகிறது. அதே போல ரெண்டாவதாக அந்த பிறப்பின் மூலமா இயேசு கிறிஸ்து பிறப்பின் மூலமா ஆட்டிடையர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆட்டிடையர்களை ஊருக்கு வெளியே வைப்பார்கள். ஏன்னா அவர்கள் ஒரு தள்ளப்பட்டவர்கள் ஆட்டிடையர். அப்போ பனிமூட்டம், காரிருள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட இடங்கள்ல, அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஊருக்கு வெளியே அப்படியே அந்த இருட்டு, அப்படிப்பட்ட இடத்துல அந்த ஆட்டிடைய அப்படியே அஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில அவர்களுக்கு ஒரு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி தேவதூதன் அவர்களுக்கு நற்செய்தியா இருக்கிறான், அறிவிக்கிறார். அந்த நற்செய்தியின் மூலமா ஆட்டிடையர் மனமகிழ்ச்சி அடைகிறார்கள். மனமகிழ்ச்சி அடைந்து பாலகன் இயேசு எங்கே இருக்கிறார் என்று சொல்லி தேடி வருகிறார்கள். அப்படி தேடி வருகிற வேளையில சாஸ்திரிகள் ஒரு நட்சத்திரத்தை கண்டு அவர்கள் என்ன செய்கிறாங்க, சந்தோஷம் அடைகிறார்கள். இயேசுவானவர் எங்கே பிறந்திருப்பார் என்று சொல்லி கடந்து வருகிறார்கள். வந்தா அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு என்ன செய்து வழிகாட்டுகிறது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து அரண்மனையில பிறந்திருப்பாரோ என்று சொல்லி நினைக்கிறார்கள். இல்லை என் அன்பு பிள்ளைகளே, முன்னணியில் குழந்தையை கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். அப்போ அரண்மனை தானா என்று சொல்லி ஏரோதுவின் அரண்மனைக்கு கடந்து போறாங்க. அங்கு இயேசு கிறிஸ்து பிறக்கலை என்று சொல்லி கேள்விப்படுறார்கள். உடனடியாக அவர்களுக்கு நட்சத்திரம் அந்த பிறந்த இடத்தை காண்பிக்கிறது. அந்த இடத்துக்கு வாரார்கள். அங்கே முன்னணையில் குழந்தையை கிடத்திருக்கிறத காண்கிறார்கள். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், பொன் வெள்ளி தூபவர்க்கம் இவர்களை கொண்டு அவங்க சந்தோஷம், அவங்க இயேசு பாலகனுக்கு சமர்ப்பித்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒருவேளை என் அன்பு பிள்ளைகளே, இந்த கிறிஸ்து பிறப்பு நன்னாளில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு வித பயம், ஏதோ ஒரு வித பயம். மரியாளுக்கு ஒருவேளை இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி பயந்தா. தேவதூதர்களால் நற்செய்தி அறிவிக்கப்படும் போது இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருந்தான். தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? அன்பு பிள்ளைகளே, இந்த நாள்லையும் கூட குடும்பத்தை குறித்து கலங்கி கொண்டு இருக்கீங்களா? பிள்ளையை குறித்து கலங்கி கொண்டு இருக்கீங்களா? குடிகார கணவரை குறித்து கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஒருவேளை வேலை இல்லைன்னு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? என் பிள்ளைக்கு ஒரு கற்பம் இல்லைன்னு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? என் அன்பு பிள்ளைகளே, கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள். எல்லா ஜனத்துக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறார். இதோ இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கா, உங்க குடும்பத்தோடு இருக்கிறார், உங்க பிள்ளைகளோடு இருக்கா, உங்க சந்ததிகளோடு இருக்கிறார். கலங்காதீர்கள். இயேசுவானவர் உங்க உள்ளத்துல பிறந்திருக்கிறார், உங்க இல்லத்துல பிறந்திருக்கிறார், உங்க குடும்பத்துல பிறந்திருக்கிறார். அவர் பிறக்கும் போது இருதயத்துல காணப்படுற பயங்கள் விலகிறது, குடும்பத்துல காணப்படுற பயங்கள் விலகிறது. ஏதோ ஒரு விதத்துல வியாதியில நீங்க தவித்து கொண்டு இருக்கீங்களா? அவர் பிறப்பின் மூலமா உங்க வியாதியிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை தருகிறார். அவர் பிறப்பின் மூலமா உங்க குடும்பத்தையே மகிழ பண்ணுகிறார். பயப்படாதீர்கள் என் அன்பு பிள்ளைகளே. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். ஏன் இந்த நிமிஷம் வரையும் நம்மளோடு கூட இருக்கிறார். என்ன மறந்துட்டாரோ? இல்லை என் அன்பு மகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் உங்களோடு கூட இருக்கிறார், உங்க குடும்பத்தோடு இருக்கிறார். பயப்படாதீர்கள், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இதோ ஆண்டவர் உங்க மேல அவர் நீதியின் சூரியனை உதிக்கப்படுகிறார். உங்களுக்காக அவர் ஏழ்மை கோலம் எடுத்தார், உங்களுக்காக தாழ்மையின் ரூபம் எடுத்தார். ஒருவேளை அரண்மனையில பிறக்கிறவர் தான், நம்ம எல்லா மனுக்குலங்களையும் மீட்பதற்காக தான் அவர் ஏழை கோலம் எடுத்தார். என் அன்பு பிள்ளைகளை, கலங்காதீர்கள். இந்த பிறப்பின் மூலமா உங்க உள்ளம் மகிழட்டும், உங்க இல்லம் மகிழட்டும். ஆண்டவர் உங்களுக்கும் அந்த சமாதானத்தை தருவார். என்ப பிள்ளைகளை, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார், உங்க குடும்பத்தோடு இருக்கிறார். கலங்காதீர்கள். ஒருவேளை உங்க குடும்பத்தில் அவர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் வியாதிகள் விலகலாம், சாபங்கள் மாறலாம், கட்டுகள் மாறலாம், போராட்டங்கள் மாறலாம், தீர முடியாத பிரச்சனைகள் மாறலாம். ஒருவேளை சத்துருவால வருகிற நெருக்கத்தில் இருக்கீங்களா? அந்த சத்துருவால வருகிற நெருக்கங்கள் மாறுகிறது. ஏன்னா அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களாக இருங்க. என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் இல்லத்தில் பிறந்திருக்கிறார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். ஜெபிப்போமா? பிறந்தா பிறந்தா வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தா, வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தா. மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தா மாதேவ தேவனா, மரணம் வரைக்கும் தம்மை தாழ்த்தினதா மாதியாகியா வளர்ந்தா, மாதியாகியா வளர்ந்தா. பிறந்தா பிறந்தா வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தா. பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் ஐயா. ஒருவேளை இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி யோசேப்பு மரியாள் கலங்குனாங்க ஐயா. மரியாள் கலங்குனா ஐயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? ஆண்டவரே, இந்த தேவ தூதர்களுடைய வார்த்தையின் மூலமா மரியாளின் பயங்கள் விலகியதப்பா. அதே போல ஆண்டவரே, மேய்ப்பர்களுடைய பயங்கள் விலகிறது ராஜா. அதே போல மேய்ப்பர்கள் நம்மோடு, மேய்ப்பர்கள் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், என் கூட என்னுடைய உள்ளத்திலையும் பிறந்திருக்கிறார், என்னுடைய மாட்டு தொழுவத்திலையும் என்னுடைய ஆட்டு தொழுவத்திலையும் அவர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார்கள் ஐயா. சாஸ்திரிகள் மகிழ்ந்தார்கள் ஐயா. அதே போல அந்த பிறப்பின் மூலமா உள்ளங்கள் மகிழ்கிறது ஐயா, இல்லங்கள் மகிழ்கிறது ஐயா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள், ஐயோ இந்த கிறிஸ்து பிறப்பின் மூலமா எங்கள் குடும்பத்தில் தீராத கவலைகள் மாறாதா, வியாதிகள் மாறாதா, பிரச்சனைகள் மாறாதா, எனக்கு ஒரு கர்ப்பம் கிடைச்சிராதா, திருமணம் ஆகாதா, ஐயோ திருமணத்தின் காரியங்கள் நிறைவேறாதா என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் சூழ்நிலைகளெல்லாம் மாற்றி அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க குடும்பத்தை மறந்துட்டார் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்க. இல்லை என் அன்பு பிள்ளைகளே, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க இல்லத்துக்கு இம்மானுவேலரா கடந்து வருகிறார். கடந்து வந்து உங்க கண்ணீரை துடைக்கிறார், உங்க சாபத்தை மாற்றுகிறார், முடியாதுன்னு காரியத்தை முடிய செய்கிறார். தொடர்ந்து வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.